ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருஞான சம்பந்த சுவாமிகளாலேயே தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரும். திருத்தேவூர் பன்னிலாவிய மொழியுமை பங்கனம் பெருமான் விண்ணில் வானவர் கோன் விமலன் விடையூர்தி தென்னிலா மதித்தவள் தரு மாளிகை தேவூர் அண்ணல் சேவடி அடைந்தனம் அல்லல் ஒன்றிலமே. மாதொரு பாகன் இந்திரன் வணங்கும் விமலன் காலை வாகனன் அவன் மாட மாளிகைகள் சூழ்ந்த தேவூரில் இருக்க கண்டு அவனை சரணடைந்தேன். அல்லல் தீர்ந்து ஆனந்தம் கிடைத்தது. ஓதி மண்டலத்தோர் முழு துய்ய வெற்பேறு சோதி வானவன் துதி செய்ய மகிழ்ந்தவன் தூணீர் தீதில் பங்கையத் தெரியவர் முகமலர் தேவூர் ஆதி சேவடி அடைந்தனம் அல்லல் ஒன்றிலமே. மனிதர்களே வாழ வேண்டுமென்றால் சோதி பிழம்பின் வடிவமாகிய கதிரவன் வணங்கிட நின்ற பிரான் நீர்வளம் மிகுந்த தாமரை போல முகம் கொண்ட பெண்கள் வாழும் தேவூரில் உள்ளான். அவரை வணங்கி உங்கள் துன்பத்தை போக்கிக் கொள்ளுங்கள். மறைகளால் மிக வழிபடு மானியை கொள்வான். கருவு கொண்டவனை காலனை காய்ந்த வெண்கடவுள் செருவில் வாழைகள் சேலவை பொறு வயல் தேவூர் அரவன் சேவடி அடைந்தனம் அல்லல் ஒன்றிலமே. மார்கண்டேயனை கொல்ல வந்த யமனை தன் கால்களால் உதைத்தவன் எம் இறைவன். வாள் சேல் மீன்கள் சேற்றில் திகழ பெருவயலுடைய தேவூரில் அறத்தின் வடிவமான அவனை அடைந்தால் நாம் துன்பமெல்லாம் விலகிவிடும். முத்தன் சில்பலி கூர்தோறும் முறை முறை திரியும் பித்தன் செஞ்சடை பிஞ்சகன் தன்னடியார்கள் சித்தன் மாளிகை செழுமதி தவழ் பொழில் தேவூர் அத்தன் சேவடி அடைந்தனம் அல்லல் ஒன்றிலமே. முத்தி தருபவன் யாசகம் கேட்டு திரிபவன் பித்தன் பிஞ்சகனாய் அடியார்கள் சித்தத்தில் அருள்பாலிப்பவனாய் தேவூரில் உறையும் அப்பனாக உள்ள அவன் திருவடியை அடைந்தால் நமக்கு துன்பமே இல்லை. பாடு வாரிசை பல்பொருள் பயன் உகந்தபால் கூடுவார் துணை கொண்டுதம் பற்றற்ற பற்றி தேடுவார் பொருளானவன் செறிபொழில் தேவூர் ஆடுவானடைந்தனம் அல்லல் ஒன்றிலமே. ஆடுவாரும் கூடுவாரும் தேடுவாரும் அவனையே மெய்யென்று தெளிந்து அவனே அனைத்தும் தரவல்லவன் என்று எண்ணி பற்றப்படும் பொருளே அவன் என்று அனைவரும் தேடும் பொருளாக அவன் உள்ளான் என்று கூறும்படி தேவூரில் நடம் புரியும் அவன் திருவடியை பற்றினால் துன்பமின்றி வாழலாம். பொங்கு பூன்முலை புரிகுழல் வரிவலை பொறுப்பின் மங்கை பங்கினன் கங்கையை வளர்ச்சடை வைத்தான். திங்கள் சூடிய தூநீர் தீது நிறக் கடவுள் தென் தேவூர் அங்கனன்றை அடைந்தனம் அல்லல் ஒன்றிலமே. மார்பில் அணிகலன்கள் சூழ்ந்த மலைமகளை ஒரு பாகமாக கொண்டு சடையில் கங்கையை வைத்து சந்திரனை சூடியும் உள்ள தேவூரில் உள்ள கருணாகரனை அடைந்தால் துன்பம் நம்மை அடையாது. வன்யத்துவம் தானவர் புறங்களை எரிய தன்பத்துயர் துடைத்தவரை வளைத்தவன் தக்க தென்றமிழ் கலை தெரிந்தவர் பொருந்திய தேவூர் அன்பன் சேவடி அடைந்தனம் அல்லல் ஒன்றிலமே. முப்புற கோட்டை எரித்தவன் மேருவை வில்லாக வளைத்தவன் தமிழ்கலையில் சிறந்தவர்கள் வாழும் தேவூரில் காட்சியளிக்க அவன் திருவடிகளை கண்டடைந்தால் துன்பம் நம்மை அடையாது. தருவுரு உயர்ந்த வெற்பெடுத்த அத்தசமுகன் எரித்து வெறுவு ஊன்றிய திருவிரலால் நெகிழ்த்துவாள் பணித்தான். தெருவுரு தோறும் நம் தென்றல் வந்துலாவிய தேவூர் அரவு சூடியை அடைத்தனம் அல்லல் ஒன்றிலமே. மலையை பெயர்த்தெடுக்க முயன்ற ராவணனை அம்மலையின் கீழே அழுத்தி அவன் இறந்து வேண்ட மந்திரவேல் மந்திரவாள் தந்த ஈசன் தென்றல் காற்று மகிழ்ச்சி தரும் தேவூரில் பாம்பை அணிந்து கொண்டுள்ள காட்சியை கண்டு வணங்க நமக்கு துயரம் தீரும். முந்திக் கண்ணனும் நான்முகனுமாவர் காண எந்தை திண்டிரல் இரு களிறுரித்த எம்பெருமான் செந்தன திசை அறுப்ப பதமுரல் திருத்தேவூர் அந்தி வண்ணனை அடைந்தனம் அல்லல் ஒன்றிலமே. திருமாலும் நான்முகனும் காண இயலாத தம் எம் தந்தை யானையின் தோலை உரித்த பிரான் செந்தூ என்ற கண்ணிசையை வண்டெழுப்பும் தேவூரில் திருமேனி காட்சியைக் கண்டு நம் துன்பத்தை நீக்குவோம். பாரு புத்தரு தவமணி சமணரும் பலனால் கூறி வைத்ததோர் குறியினை பிழையெனக் கொண்டு தேரிமிக்க நஞ்செஞ்சடைக் கடவுள் தென் தேவூர் ஆறு சூடியை அடைந்தனம் அல்லல் ஒன்றிலுமே. புத்தர்களும் சமணர்களும் கூறுவதெல்லாம் பிழையென்று உணர்ந்து செந்தலை கொண்ட இறைவன் தேவூரில் கண்டு அந்த கங்காதரனை அடைக்கலமடைந்தால் என் துன்பமெல்லாம் தீர்ந்தது. அல்லலின்றி விண்ணவர்கள் காழிய கதிபன் நல்ல செந்தமிழ் வல்லான் ஞான சம்பந்தன் எல்லையில் புகழ் மல்கிய எழில்வளர் தேவூர் தொல்லை நம்பனை சொல்லிய பத்தும் வல்லதே. சீர்காழியில் பிறந்து நற்றமிழ் பாடும் சம்பந்தன் அழகிய தேவூரில் உள்ள பரமனான ஈசன் கோரிய இந்த பதிகத்தை ஓதுபவர்கள் தேவலோகத்தில் சிறப்போடு விளங்குவார்கள். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.